பிரதமர் மோடியும் ஜப்பானிய பிரதமர் இஷிபாவும் தங்கள் கலந்துரையாடல்களில், குறிப்பாக செமிகண்டக்டர்களுக்கான உலகளாவிய தேவையின் பின்னணியில், தங்கள் ஒத்துழைப்பின் மூலோபாய தன்மையை வலியுறுத்தினர், வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பத் துறையுடன் கூடிய இந்தியாவும், செமிகண்டக்டர் தொழில்நுட்பத்தில் முன்னணியில் உள்ள ஜப்பானும், மீள்தன்மை கொண்ட மற்றும் பாதுகாப்பான விநியோகச் சங்கிலிகளை உருவாக்குவதற்கு நல்ல நிலையில் உள்ளன. உலகளாவிய தொழில்நுட்பம் சுற்றுச்சூழல் அமைப்பில் இரு நாடுகளின் பங்கையும் வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட India Japan செமிகண்டக்டர் விநியோகச் சங்கிலி கூட்டாண்மைக்கான தங்கள் உறுதிப்பாட்டையும் இரு தலைவர்களும் எடுத்துரைத்தனர். இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையிலான கூட்டாண்மை மத்திய அரசாங்கங்களுடன் மட்டுப்படுத்தப்படாமல் அடிமட்ட மட்டத்திற்கு, குறிப்பாக வர்த்தகம், கல்வி மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றம் ஆகிய துறைகளில் பரவ வேண்டும் என்று மோடி வலியுறுத்தினார். மேலும் நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பல்வேறு தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.